கற்றது கையளவு கல்லாதது உலகளவு. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, 5ஆம் வகுப்பு தமிழ்ல 3ஆம் பருவத்துல இருக்கக்கூடிய சிறுபஞ்சமூலம் அப்படிங்கிற செய்யுள் தொகுப்பை பார்க்க போறோம். வாங்க பாடத்துக்குள்ள போகலாம். கண்வனப்பு கண்ணோட்டம், கால்வனப்பு செல்லாமை, என் வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல், பண்வனப்பு கேட்டார் நன்றென்றல் கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டான் நன்றென்றல் வனப்பு. வனப்புனா அழகு, கண் வனப்புனா கண்ணுக்கு அழகு, கண்ணோட்டம்னா என்னன்னா இரக்கம் கொள்ளுதல். கண் வனப்பு கண்ணுக்கு அழகு, இரக்கம் கொள்ளுதல். கால் வனப்பு காலுக்கு அழகு என்னன்னா செல்லாமை, மற்றவங்கள்ட்ட போய் எனக்கு பொருள் வேணும் அப்படின்னு இறந்து கேட்டு செல்லக்கூடாது. அடுத்து என் வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல். இத்துணை அப்படின்னா இவ்வளவு, அதாவது என் வனப்பு அப்படின்னா ஆராய்ச்சிக்கு அழகு. ஆராய்ச்சிக்கு அழகு, அந்த ஆராய்ச்சி பண்ற ஒரு விஷயத்துல இதுதான் முடிவு, இதுதான் உறுதியா வரும் அப்படின்னு நாம உறுதியா சொல்றதுதான் ஆராய்ச்சிக்கு அழகு. பண்வனப்பு, பண்ணா இசை, இசைக்கு அழகு, கேட்டார் நன்றென்றல், அதாவது இசைக்கு அழகு, இசையை கேட்கிறவங்க நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றதுதான். கிளர்வேந்தன் தன்னாடு, வேந்தன்னா அரசன், கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டான் நன்றென்றல் வனப்பு. வேந்தனுக்கு அழகு என்ன அப்படின்னு இருக்காங்க. அரசனுக்கு அழகு என்னன்னா, அந்த அரசனோட நாட்டுல உள்ளவங்கள அந்த அரசன் வந்து எப்பவுமே வருத்தப்பட வைக்க மாட்டான், சிறப்பா அந்த அந்த நாட்டுல உள்ளவங்கள வாழ வைப்பான் அப்படின்னு பிறர் அந்த அரசனை புகழ்ந்து சொல்றதுதான் ஒரு அரசனுக்கு அழகு. இந்த சிறுபஞ்சமூலம் இந்த செய்யுள எழுதுனது யாருன்னா காரியாசான் அவரு. இன்னும் ஒரு வாட்டி இந்த பொருளை பார்த்துடலாம். கண்ணுக்கு அழகு இரக்கம் கொள்ளுதல், காலுக்கு அழகு இறந்து செல்லாமை, ஆராய்ச்சிக்கு அழகு இதுதான் முடிவு அப்படின்னு சரியா எடுத்து சொல்றது. பண்வனப்பு இசைக்கு அழகு, கேட்டார் நன்று நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றது. ஒரு அரசனுக்கு அழகு, அந்த நாட்டுல உள்ளவங்க வருத்தப்பட மாட்டாங்க அப்படின்னு மற்றவங்க அந்த அரசனை புகழ்ந்து சொல்றது. சொல் பொருள் பார்க்கலாம். வனப்பு அழகு, கண்ணோட்டம் இரக்கம், இத்துணை இவ்வளவு, வேந்தன் அரசன், வாட்டான் வருத்த மாட்டான், பண் இசை. அடுத்து பாடலோட பொருள் பார்க்கலாம். ஏற்கனவே பார்த்துட்டோம், இருந்தாலும் ஒரு வாட்டி பார்த்துக்கலாம். கண்ணுக்கு அழகு இரக்கம் கொள்ளுதல், காலுக்கு அழகு பிறரிடம் பொருள் வேண்டி செல்லாமை, ஆராய்ச்சிக்கு அழகு இது இவ்வாறு முடியும் என்று உறுதி செய்து கூறுதல், இசைக்கு அழகு அதனை கேட்போர் நன்று என்று சொல்லுதல், அரசனுக்கு அழகு தன் நாட்டு மக்களை வருத்த மாட்டான் என்று பிறர் அவனை புகழ்ந்து கூறுதல். அடுத்து நூல் குறிப்பு பார்க்கலாம்.
14 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்றுதான் சிறுபஞ்சமூலம். கண்டங்கத்தரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி இந்த 5 மூலிகையோட வேர்கள் உடல் நோயை தீர்க்கும். அதுபோல இந்த நூல் சிறுபஞ்சமூலம்ங்கிற இந்த நூலில் ஒவ்வொரு பாடலிலும் கூறப்படும் 5 கருத்துக்கள் மக்களோட மனநோயை தீர்ப்பனவா இருக்கு. ஆகையால இந்நூல் சிறுபஞ்சமூலம் என பெயர் பெற்றது. இந்நூலை இயற்றியவர் காரியாசான். அடுத்து கற்பவை கற்றபின் பாடலை பொருள் புரிந்து படித்து காட்டுக. அதை நம்ம படிச்சு காட்டியாச்சு. அடுத்து பாடலை ஓசை நயத்துடன் பாடி மகிழ்க. ஓசை நயத்தோட நம்ம பாடலை அதை பாடிடலாம். கண்வனப்பு கண்ணோட்டம், கால்வனப்பு செல்லாமை, என் வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல், பண்வனப்பு கேட்டார் நன்றென்றல் கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டான் நன்றென்றல் வனப்பு. அடுத்து பாடலை அடி பிறழாமல் எழுதுக. இதை வந்து நீங்க இந்த மாதிரி அழகா இதை வந்து அடி பிறழாமல்னா இந்த செல்லாமை கீழே போட்டு அந்த மாதிரி இல்லாம இதை வந்து சரியா இந்த வரியில இந்த சொற்கள்லாம் வரணும் அப்படின்னு சரியா பார்த்து அடி பிறழாமல் எழுதணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து மதிப்பீடு பார்க்கலாம். படிப்போம், சிந்திப்போம், எழுதுவோம். இதுல வந்து சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுக. பொருத்துக. பாடலில் இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரும் சொற்களை எடுத்து எழுதுக. அடுத்து வினாக்களுக்கு விடையளிக்க இருக்கு. அடுத்து சிந்தனை வினா இருக்கு. இது எல்லாத்தையுமே பார்க்கலாம். நம்ம இப்போ சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுக பார்க்கலாம். வனப்பு இச்சொல்லின் பொருள் என்னன்னா வனப்புனா அழகு, வனப்புனா அழகு. அடுத்து நன்றென்றல் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நன்று கூட்டல் என்றல், நன்றென்றல். அடுத்து மூணாவது என்று கூட்டல் உரைத்தல் இச்சொற்களை சேர்த்து எழுத கிடைப்பது என்றுரைத்தல், என்றுரைத்தல் இது. அடுத்து கண்ணுக்கு அழகு இரக்கம். அடுத்து பொருத்துக பார்க்கலாம். கண்ணுக்கு அழகு இரக்கம் காட்டல், கண்ணுக்கு அழகு இரக்கம் காட்டல். அடுத்து காலுக்கு அழகு பிறரிடம் சென்று கேட்காமை. அடுத்து ஆராய்ச்சிக்கு அழகு இவ்வளவுதான் என்று உறுதி செய்து கூறுதல். இசைக்கு அழகு கேட்பவர் நன்று என்று சொல்லுதல். அரசனுக்கு அழகு நாட்டு மக்களை வருத்தாமை.
பாடலில் இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரும் சொற்களை எடுத்து எழுதுக. இதுக்கு நாம ஃபர்ஸ்ட் பாடலை பார்க்கலாம். இந்த பாடல்ல நம்ம இரண்டாம் எழுத்து ஒன்று போல் அமைந்த சொற்களை பார்க்கலாம். கண்வனப்பு, கண்ணோட்டம். இதுல கண்வனப்புல இரண்டாம் எழுத்து இன்னு, கண்ணோட்டத்துல இரண்டாம் எழுத்து இன்னு, ரெண்டும் இரண்டாம் எழுத்து ஒன்று போல் அமைந்த சொற்கள். அடுத்து கால்வனப்பு, செல்லாமை. இதுல கால்வனப்புக்கும் இரண்டாம் எழுத்து இல், செல்லாமைக்கு இரண்டாம் எழுத்து இல். அடுத்து எண் வனப்பு, பண்வனப்பு. இதுல இரண்டாம் எழுத்து இன் வருது. அடுத்து கேட்டார் வாட்டான். இதுல இரண்டாம் எழுத்து ஒன்று போல இட்டு இட்டு வருது. அதை தான் எடுத்து எழுதியிருக்கோம். கண்வனப்பு, கண்ணோட்டம், கால்வனப்பு, செல்லாமை, எண்வனப்பு, பண்வனப்பு, கேட்டார் வாட்டான். அடுத்து வினாக்களுக்கு விடையளிக்க. முதல் கேள்வி, கண்ணுக்கு எது அழகு? கண்ணுக்கு அழகு இரக்கம் கொள்ளும் பண்பாகும். அடுத்து இரண்டாவது கேள்வி, காலுக்கு எது அழகை தருகிறது? பிறரிடம் பொருளை வேண்டி செல்லாமல் இருப்பது காலுக்கு அழகை தருகிறது. அடுத்து மூன்றாவது கேள்வி, இசைக்கு அழகாக எது கூறப்படுகிறது? இசையை கேட்போர் அதனை நன்று என்று கூறுதல் இசைக்கு அழகாகும். அடுத்து நான்காவது, அரசனுக்கு அழகை தருவது எது? தன் நாட்டு மக்களை வருத்த மாட்டான் என்று பிறர் அவனை புகழ்ந்து கூறுதல் அரசனுக்கு அழகை தரும். அடுத்த கேள்வி, சிந்தனை வினா. நம்மை பிறர் பாராட்ட வேண்டுமெனில் நம்மிடம் எத்தகைய பண்புகள் இருக்க வேண்டும்? என்னென்ன பண்புகள்லாம் இருக்கணும்னா, மனித நேயம், அதாவது மற்றவங்க கஷ்டப்படும் போது அவங்களுக்கு போய் உதவணும், அதுதான் மனித நேயம். அடுத்து பிறருடைய நலத்தை பற்றி அறிதல், பகைவனிடமும் அன்பு காட்டுதல், பிறர் செய்யும் தவற்றை மன்னித்துவிட்டு அவருக்கே உதவியும் செய்தல், தம்மை விட எளியவரிடமும் பணிவுடன் இருத்தல், பிற உயிரினங்களிடத்தும் அன்பு காட்டுதல்.